ஹாய், இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான எம்மியான ஜூஸியான ஒரு மேங்கோ பிக்கல் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மாங்காய் ஊறுகாய். இந்த வெயில் டைமில் நம்மளுக்கு மாங்காய் சீசன் வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷம் முழுதும் சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பாடுக்கு சைடிஷாக எம்மியான ஒரு ஊறுகாய் ரெடி ஆகிடுங்க. வாங்க அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். முதல்ல நான் இந்த மாதிரி மாங்காய் 2 வாங்கியிருந்தேங்க பெங்களூரா, அதுவும் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி பொடிசாக இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்ததில் எனக்கு ஒரு ஆஃப் பவுல் கிட்ட கிடச்சிருக்குங்க. இது இன்னும் மண் சட்டியில் போட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையானது ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 2 சின்ன ஸ்பூனில் கடுகு எடுத்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொடி, அதாவது பொரிஞ்சு வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பட்டு பட்டுன்னு வெடியுமே, அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நம்ம இப்போ பொரித்து எடுக்க போகிறோம். வெந்தயமும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், கைவிடாமல் கிளறிக்கோங்க. ரொம்ப கரிஞ்சிட்டாலும் கரிஞ்ச வாடை வந்துடும். அதனால் ப்ரௌனாக ஆனவுடனே எடுத்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கடுகு வந்து பொரியணும். இப்போது இதை நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். சூடாக அரைக்க வேண்டாம், மிக்சியில் ஒட்டிக்கும். ஸோ நம்ம இப்போ மாங்காவை எடுத்துக்கலாம், அது ஆறட்டும். மாங்காய் நம்ம இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறோங்க. கலரும் நல்லாயிருக்கும், காரமும் கரெக்டான லெவலில் கிடைக்கும் நம்மளுக்கு. அது கூட கொஞ்சம் இந்துப்பு எடுத்துக்கிட்டேங்க, தேவையான அளவு. இது எல்லாத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணி இப்போ ஷேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம கிளறி விட்டுக்கலாம் ஒரு முறை. நம்ம அரைச்ச பவுடரும் இந்த ஊறுகாவோட சேர்த்துக்கலாங்க. இதுதான் நம்மளுக்கு மணமும் ஹை ஃப்ளேவரும் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா ஷேக் பண்ணி விட்டு ஒரு முறை ஸ்பூனை வச்சோம் கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே செய்யும் போதே மனம் வாசனை தூக்குங்க. யாருக்கு மாங்காய் ஊறுகாய் பிடிக்காம இருக்கும்? எல்லோருக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நல்லா மேலும் கீழுமா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டை போட்டு நான் தனியாக அதை மூடி வச்சுருக்கேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம ஊறுகாய் எப்போவுமே நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். நம்ம வினிகர் எதுவும் சேர்க்கலைனாலும் கூட நல்லாயிருக்கும் ஊறுகாய் நல்லெண்ணெயில் செய்யும்போது. ஸோ இந்த மாங்காய்க்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேபிள் ஸ்பூன் போல் இருக்குங்க. அதாவது 2 குழி கரண்டி போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பியூரான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவு நம்மளுக்கு இப்போ எண்ணெய் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க.
இது நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு 2-3 மிளகா, காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட நான் ஒரு 5 பல்லு போல் பூண்டு ஒன்றும் பாதியமாக கிள்ளி வச்சுருந்தேங்க, அதாவது கீறி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. வாசனைக்கும் நல்லாயிருக்கும், சுவையும் கூட்டி தரோங்க. இது எல்லாமே பொன்னிறமாக நல்லா வதங்கினோடனே கரியாத அளவுக்கு எடுத்துருங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த எண்ணெய் வந்து சூடாக அதோட சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா எண்ணெய் ஆறணும். கை சூடு வச்சா சில்லுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இப்போ நான் ஆக்கிட்டு இந்த ஊறுகாயில் இப்போ நான் இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நம்ம வீட்டிலேயே செய்கிறனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது, எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவும் இருக்காது. ஸோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 5 மணி நேரம் போல் ஒரு பிளேட்டை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இல்லை வெயிலில் கூட வைக்கலாம். இப்போ நான் வந்து இதை மூடி வச்சு நான் இப்போ செஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா 10 மணி. நான் ஈவினிங் வெயில் போகிற வரைக்கும் வச்சு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு பாக்ஸு நிரம்பி இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக கிடச்சிது. ஸோ எல்லாத்தையுமே நான் ப்ரெஷர் கொடுத்து உள்ளே அமுக்கி வச்சுட்டேங்க. இந்த அளவுக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.